தம்பி, யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வேஷம்?
ஓ, கண்டுபிடித்து விட்டீர்களா?
எனக்கு தெரியாமல் இந்த உலகத்தில் எதுவும் நடைபெறுவதில்லை.
அண்ணி, உங்க பொண்ணு தானே, வீடியோ எடுங்க.
சும்மா கடுப்பேத்தாத, மூஞ்சே தெரியல. இத வீடியோ எடுத்து நான் என்னடி பண்ண போறேன்? சும்மா இரு.
உங்களுக்கு தெரிகிறது, ஆனால் அவளுக்கு தெரியவில்லையே.
எதுக்கு இப்படி புலம்புற? என்ன பிரச்சனை உனக்கு?
ஆமாம், உங்களிடம் சொல்லி என்ன பிரயோஜனம்? நீங்களே பேச்சுலர். என்னோட லவ் மேட்டர் எல்லாம் உங்களுக்கு எங்க புரிய போகிறது?
நீ காதல் நாயக்கனா? நான் வினை தீர்க்கும் நாயக்கன். நீ முதல்ல உன் பிரச்சனைய சொல்லு.
என்னத்த சொல்றது?
இந்த வள்ளி என்ன பார்க்கணும்னு ஆசை ஆசையா கூப்பிடுறா.
ஆனா நேர்ல போனா கண்டுக்கவே மாட்டேங்கிறா.
பின்ன இந்த வயசான கிழவனை பார்த்தா குமரிக்கு எப்படி வரும் ஆசை?
இல்லையே, போன சீன்ல வாலிப கெட்டப்புல வேடனா போனனே.
வில்ல பார்த்து அவ பயந்திருப்பா. சொல்லுல, உன் காதல் அவகிட்ட சொல்லு.
அதெல்லாம் அவளுக்கு சொல்லியாச்சு. அவளுக்கு புரியுற மாதிரி தெரியல. அண்ணா, அவளோட என்ன சேர்த்து வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருந்தா சொல்ல.
அண்ணன் கிட்ட இப்படிதான் வேண்டுவியா நீ?
என்னண்ண, லஞ்சமா உனக்கு கொழுக்கட்டை வச்சு கொடுக்கணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். உன் விளையாட்டை நீ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளையார் சொல்லி போடல, அதான் பிரச்சனையே.
சரிண்ணே, தப்பு தானே, என்னை மன்னிச்சிடுண்ணே. தயவு செஞ்சு என்னை காப்பாத்துன. என் காதலுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுண்ணே ப்ளீஸ். வேணும்னா தோப்புக்காரனை போடுறேன். 1 2 3.
சரி போதும், நிறுத்து. நீ போ, நான் பாத்துக்கிறேன்.
போதுமா? பாத்துக்கிறேன்னா?
உன் லவ் சீன்ல பிரச்சனை வரப்பெல்லாம் என்னை மனசார வேண்டு, உன் காதல் கை கூடும்.
நிஜமாவா சொல்ற? உன்னை நம்பி போலாமா?
இந்த தும்பிக்கைய பார்த்துமா என் தம்பிக்கு வரல நம்பிக்கை? பாரு, உன் ஆள் வந்துட்டு இருக்கா, அவளை போய் இம்ப்ரெஸ் பண்ற வழியை பாரு.
ம்.
ஐயோ, பசி உயிரை கொல்லுதே. ஒரு சொட்டு தண்ணி கூட கிடைக்காம பசியில நான் அப்படியே செத்துருவேன் போல இருக்க.
தாத்தா, யார் நீங்க? இந்த காட்டுல எதுக்கு தனியா வந்தீங்க?
நான் யாருன்னு சொன்னா புரிஞ்சுக்கிற வயசு இல்லம்மா உனக்கு. சாப்பிடறதுக்கு ஏதாவது இருந்தா குடுமா, பசியில செத்துருவேன் போல இருக்கு.
என்கிட்ட தெனமாவும் தேனும் இருக்கு, தரேன், நீங்க சாப்பிடுறீங்களா?
ஆஹா, ஐயோ, உன் பேச்சே தேனாட்டும் இனிக்குதம்மா. இந்த கிழவனுக்கு உடம்பு முடியல, கை காலெல்லாம் தளர்ந்து போச்சு. நீயே பாரு நான் எப்படி நடுங்குறேன்னு. கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி உன் கையாலே எனக்கு ஊட்டி விடுறியாமா?
ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்றது புண்ணியம். அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு கிடைச்ச பாக்கியம். நானே உங்களுக்கு ஊட்டி விடுறேன், இருங்க.
சரி.
வாயை திறங்க. ஆ ஆ, போதுமா? ஐயோ, உட்காருங்க உட்காருங்க. ஐயோ
ஆ.
ஐயோ, என்ன தாத்தா மடியில படுக்கிறீங்க?
வயசாயிடுச்சுன்னா குழந்தையும் கிழவனும் ஒண்ணுதாம்மா. அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கமா.
டேய் இங்க பாருடா, நம்ம எழுதின சீன் கூட இவ்வளவு கை தட்டு இவ்வளவு லைக்கும் வந்ததே இல்லடா.
ஆமா சார்.
பாரா பாரா.
ஆமா ஆமா சார், நாடகம் முடிஞ்சதும் பேசி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டுருங்க சார். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்லாம் நம்ம கம்பெனி கிடைச்சா நல்லா கல்லா கட்டலாம் சார்.
ஏய், இது யோசிக்க வேண்டிய விஷயம்டா.
ஆ ஆ ஆ.
ஐயோ, நல்ல ஐடியா கொடுத்த தங்கம்.
சரி, இந்த முடி மறைக்குது. ஆ திறங்க. ஆ ஆ ம்,
நீ ரொம்ப அழகா இருக்கம்மா.
எனக்கு தெரியும் தாத்தா, இந்த வயசுல உங்களுக்கு இதெல்லாம் தேவையா?
வயசுக்கும் அழகு ரசிக்கிறதுக்கும் என்னம்மா சம்மந்தம் இருக்கு? நான் அழகை ஆராதிப்பவன். ஊட்டுமா?
ம்.
ஏய், செந்தில பாரு, ராஜா கெட்டப்ல எப்படி வரான் பாரு.
ஆமா, இப்ப இவருக்கு ரொம்ப இது தேவை. ஆள் பார்க்க ராஜா மாதிரியா இருக்காரு, கூஜா மாதிரி இருக்காரு.
இந்தாங்க.
இந்த கிழவன் யார்?
யாருமா அந்த ஆளு?
மரியாதை இல்லாம பேசாதீங்க. அவர் எங்க அப்பா நம்பிராஜன்.
ஓ,
இந்த மண்ணின் காட்டின் ராஜா.
ஐயோ, மன்னன் மகளா நீ? உன் மடி மேல படுத்ததுக்கு உங்க அப்பா என் தலையை சீவிட போறான்.
இந்த கிழவன் யாருன்னு கேட்டேன்.
எனக்கு தெரியலப்பா, வழியில பார்த்தேன், பசிக்குதுன்னாரு. தேனும் தெனமாவும் கொஞ்சம் கொடுத்தேன்.
எதற்காக இவனுக்கு இப்படி விக்குகிறது?
உங்களை பார்த்ததும் பயந்துட்டாரு.
வேற எவனாவது இருந்திருந்தா என் நேரத்துக்கு தலையை சீவிருப்பேன். கிழவனா இருக்கான், அதனால விடுறேன்.
ஆ
பசியில இருக்கிறவங்களுக்கு உதவுறது நல்ல விஷயம்தான். பக்கத்துல ஒரு குளம் இருக்கு.
ம்
இந்த கிழவனை அங்க கூட்டிட்டு போய் முதல்ல தண்ணி குடிக்க வை. விக்கியே செத்துருவான் போல இருக்கு.
ம் சரிப்பா. தாத்தா வாங்க வாங்க, மெதுவா மெதுவா வாங்க.
சத்தியமா இதுக்கு மேல என்னால இதெல்லாம் பார்க்க முடியல. நீங்க வேணா இருந்து பாருங்க, நான் போறேன்.
ஏய் இரு, அவன் சும்மா நாடகத்துக்காக தான் நடிக்கிறான். நீ எதுக்கு இதை பர்சனலா எடுத்துக்கிற? அப்புறம் ரூம்ல போய் டென்ஷனா வாக் பண்றதுக்கு நீ இங்கே எங்க கூட இரு.
தாத்தா குளம் வந்து விட்டது.
ஐயோ, அதுக்குள்ளே வந்து விட்டதா?
ஆ
ஒன்றுமில்லை.
சரி, தண்ணி குடிங்க.
இல்லை, எனக்கு இடுப்பு பிடித்திருக்கிறது, உன்னை பிடித்தது போலவே.
என்னது?
இல்லை, வயசாகி விட்டதல்லவா? கொஞ்சம் நீ அந்த நீரை எடுத்துக் கூட.
ஆ சரி இருங்க. இந்தாங்க. ஆ போதுமா? ஆ அவ்வளவுதான், தண்ணி குடிச்சாச்சு, விக்கலும் நின்னாச்சு. பார்த்து போங்க தாத்தா.
பெண்ணே, என்னை விட்டு எங்கே செல்கிறாய்?
தாத்தா கைய விடுங்க, விளையாடாதீங்க.
நீதானே என்னை விளையாட கூப்பிட்ட. உனக்காகத்தான் விண்ணை தாண்டி வந்திருக்கிறேன்.
ஏய் அசாம்பாரா கவுண்டர.
அடடா. ம் ம் ஆ.
ஏய் இவன் நல்லா வருவான்டா, பெரிய நடிகனா வருவான் பாரு, பிரைட் ஃபியூச்சர் இருக்கு இவனுக்கு.
ஐயோ கைய விடுங்க, நான் போகணும்.
எனக்கு உயிர் பிச்சை அளித்த கையை நான் விடமாட்டேன் பெண்ணே.
உங்களுக்கு பைத்தியம் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன்.
அதற்கு பேர் பைத்தியம் அல்ல, காதல்.
காதலா?